அஸ்ஸலாமு அலைக்கும். வாங்க இப்போ டக்குன்னு நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நான் பூரிக்கு மாவு பிசைய போகிறேன். இதுக்கு நான் கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். பூரிக்கு மாவு பிசைகிறதுக்கு ஒரு ஸ்பூன் அளவு பஜ்ஜி போண்டா மிக்ஸ் எடுத்துக்கோங்க. அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு ரவை சேர்த்துருக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம டைட்டாக பூரிக்கு பிசைஞ்சு வச்சுருவோம். இப்போ இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சு பூரி சுடும் போது நமக்கு ரொம்ப நேரம் வரைக்கும் இந்த பூரி உப்பலாகவே இருக்கும். அதுவும் இல்லாமல் நமக்கு ஹோட்டலில் கிடைக்கிறது மாதிரியே அப்படியே நமக்கு மொறு மொறுப்பாகவும் பூரி நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், எந்த பூரியும் நமக்கு அமுங்கலாகவே வராது. இந்த மாதிரி எல்லாமே நம்ம போட்ட உடனேயே நம்ம இப்படி பன்னு மாதிரி அப்படியே உப்பி வந்துடும். உங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு பூரியை பாருங்கள், பார்த்த உடனே உங்களுக்கு நல்லா தெரியுது எப்படி இருக்குதுன்னு. இப்போ வாங்க அடுத்த டிப்ஸ் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ மீன் அறிவோம் நம்ம எப்போதுமே மீன், இறால், நண்டு இது எல்லாத்தையுமே நம்ம ஆஞ்சி முடித்த பிறகு நம்ம கை கவுச்சி தாங்காது. நம்ம எப்படி தான் நம்ம சோப்பு போட்டு கழுவுனாலும் நமக்கு கையில் கவுச்சி இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நம்ம மீன், இறால், நண்டு எது நம்ம சுத்தம் பண்ணாலும் சுத்தம் பண்ணி முடித்த பிறகு சிங்க் எல்லாத்தையும் சுத்தமாக நம்ம கழுவி முடிச்சுட்டு இந்த மாதிரி ஒரு சின்ன ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இதை நல்லா கையில் ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிவிடுவோம். நம்ம இந்த மாதிரி தேய்ச்சிட்டு ஒரு நிமிஷம் வரைக்கும் இந்த மாதிரி செய்யும் போது நம்ம கையும் நமக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு நமக்கு கையில் கொஞ்சம் கூட கவுச்சி வாசனை இருக்கவே இருக்காது. இதுக்கு முன்னாடி நான் தேங்காய் தான் கையில் அப்ளை பண்ணிக்குவேன். அதெல்லாம் கூட எனக்கு கவுச்சி வாசனை வரும். இந்த மஞ்சள் தூளை கையில் போட்டு நம்ம கழுவி எடுக்கும்போது கொஞ்சம் கூட நமக்கு வாசனை இல்லை. இதுக்கு பிறகு நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற லிக்விடோ சோப்போ நம்ம போட்டு கை கழுவிடுவோம். கையில் எந்த வாசனையுமே நமக்கு இருக்காது. மீனை விட நமக்கு இறாலு தான் ரொம்ப கவுச்சி அடிக்கும். அதனால் நீங்களும் இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். இப்போ நம்ம எல்லாருமே வெங்காயம் வாங்குவோம். வெங்காயம் வாங்கிட்டு கிச்சனில் வச்சுருந்தோம்னா நம்ம கிச்சனே ஒரு வெங்காய ஸ்மெல் அடிக்கிறது மாதிரி இருக்கும். அதனால் இப்போ வெங்காயம் வாங்கி நம்ம இந்த மாதிரி ஒரு அகலமாக ஒரு பிளேட்டில் கொட்டி வச்சுருப்போம். இல்லைன்னா பிளாஸ்டிக் கூடையில் நம்ம வச்சுருப்போம். அது கூடவே இதை மாதிரி டிஷ்யூ பேப்பர் எடுத்து சுருட்டினது மாதிரி நாலு பக்கமும் நீங்கள் வச்சுருங்க. இப்படி நம்ம நாலு பக்கமும் நாலு டிஷ்யூ பேப்பரை வைக்கும்போது நம்ம வெங்காய வாசனை இதில் கொஞ்சம் கூட இருக்காது. வெங்காயமும் ரொம்ப சீக்கிரத்தில் நமக்கு முளைச்சி வராது. எவ்வளோ வெங்காயம் வேணுமோ நம்ம வாங்கி இந்த மாதிரி பரத்துனது மாதிரி ஒரு பிளேட்டில் வச்சுருவோம். அடுத்த டிப்ஸ் பார்ப்போம். இந்த டிப்ஸ் பார்த்திங்கன்னா நான் ரேஷனில் தான் இப்போ நான் கோதுமை வாங்கிட்டு வந்திருந்தேன். கோதுமையை சுத்தம் பண்ணிவிட்டு புடச்சி எடுத்துருக்கிறேன். நான் மில்லில் அரைக்கிறதுக்காக. கோதுமையும் உங்களுக்கு முத்து முத்தாக நல்லா இருக்குது உங்களுக்கு கோதுமை. சில பேருக்கு கோதுமை சாப்பிட்டாக்கா அலர்ஜி வந்துடும், வயிறு கொஞ்சம் உப்புனது மாதிரி ஆகிடும் சப்பாத்தி சாப்பிடும் போது. இப்போ இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்துருக்கிறேன். அரை ஸ்பூன் அளவு ஜீரகம் சேர்த்துருக்கோம். ஓமமும் ஜீரகமும் சேர்க்கக்குள்ள மோஷன் பிரச்சனை கொஞ்சம் கூட நமக்கு வராது. இப்போ இது கூட சப்பாத்தியோ பூரியோ நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு வெள்ளை கொண்ட கடலை சேர்த்துக்கங்க. இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம்னாக்கா பூரியோ சப்பாத்தியோ அவ்வளோ சாஃப்டாக இருக்கும், வாசமாகவும் இருக்கும். இந்த 4 டிப்ஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுனாக்கா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம், சரியா?